அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த தைப்பூச திருநாள் மற்றும் பிப்ரவரி மாதத்திற்கான கலெக்டிவ் ரீடிங் என்ன வருதுன்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம குவிக்கா ரீடிங்குள்ள போகலாம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். முருகர் உங்களுக்காக சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸ் என்ன இந்த மாதத்திற்காகவும் தைப்பூசத்திற்காகவும் சிறப்பு ஒரு சிறப்பான ஒரு ஸ்பெஷல் ரீடிங்கா இதை நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ முருகர் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன ரூபத்துல இன்னைக்கு நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முருகர் அழகான வேலோட வந்திருக்காரு. மூ நான்கு காட்சுமே வேலோட தான் வந்திருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அழகழகான வேலோட முருகர் வந்து வேல் முருகர் முருகரை பிரிக்கவே முடியாது. ஸோ ரொம்ப அழகான ரூபத்துல காட்சி கொடுத்திருக்காரு. இந்த ரூபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ரூபமா இருக்கு. ஒரு சில்வர், அதாவது வெள்ளி வேலோடையும் வந்திருக்காரு. முருகர் நம்மளுக்கு சொல்லக்கூடிய வாக்கு என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியா கொடுத்திருக்காரு. வேலும் சேவலும் மயிலும் துணைன்ற மாதிரி இந்த கார்டு நம்மளுக்கு வந்திருக்கு. வேலோடையும் மயிலோடையும் சேவலோடையும் வந்து நம்மளுக்கு காட்சி அளிச்சிருக்கு. முருகர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் வேலும் இருக்கும், மயிலும் இருக்கும், சேவலும் இருக்கும். ஸோ உங்க மனசுக்குள்ள முருகரை தீர்க்கமா நினைச்சு எந்த காரியம் செஞ்சாலும் அதுல வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பாலிக்கான ஒரு சிக்னலை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. வேல் சொல்லும் பொழுதே வெற்றிக்கான வெற்றி வேல் தான் நம்ம சொல்றோம். ஆஹ் வெற்றிக்கான ஒரு வேலா தான் இருக்கு. உங்க வாழ்க்கையில வெற்றி கொடுக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் இந்த பிப்ரவரி மாசத்துல இந்த தைப்பூச திருநாள்ல முருகர் உங்களுக்கு சாட்சியா சொல்லியிருக்காரு, ஒரு வாக்கா கொடுத்திருக்காரு. அழகான குழந்தை வடிவத்துல ஒரு ரொம்ப ஒரு ஆறாவோட ரொம்ப தேஜஸோட ஒரு குட்டி முருகர் வந்திருக்காரு. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு குட்டி முருகருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவருக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னும் பொழுது கண்டிப்பா முருகர் வாக்கா சாட்சியா இதை நீங்க எடுத்துக்கலாம். உங்க வாழ்க்கையிலயுமே ஒரு குட்டி முருகர் கண்டிப்பா வர்றதுக்கான காலங்கள் ரொம்ப விரைவில் இருக்கு. அதற்கான பிராப்தம் கண்டிப்பா இருக்கு, கவலைப்படாதீங்க அப்படின்ற அந்த வாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ரீடிங்கா இது இருக்கு. ஸோ இந்த முருகரை நீங்க அப்படியே கிளைம் பண்ணிக்கோங்க, அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையிலையுமே பார்க்கும் பொழுது எல்லா விதமான சந்தோஷங்களும் நிறைஞ்சு ஒரு ஃபுல்ஃபில்டான ஒரு ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இது உங்களுக்கு இருக்கும். இது யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து ஸ்டக் ஆகி இருக்கீங்க, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் விஷயத்துக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம், இது குழந்தைக்கு மட்டும் கிடையாது, ஒரு ப்ரோக்ரஸ் நம்ம லைஃப்ல கிடைக்கும். ஒரு ப்ரோக்ரஸ், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த ப-, பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். முருகர் நம்மளுக்கு கொடுப்பாரு. அஹ் வேலையில ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இந்த வேலும் மயிலும் துணை. வேல் இருந்தாலே நம்மளுக்கு வெற்றி தான் கொடுக்கும். வேல் வந்து நீங்க எந்த இடத்துலலாம் நீங்க வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க வந்து உங்களை வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நான் கூட்டிட்டு போகணும், என் வேலையிலயோ படிப்புலயோ நான் வந்து ரொம்ப வந்து எஃபர்ட் போட்டுட்டேன், எனக்கு வெற்றியே கிடைக்கல, நான் ரொம்ப நீண்ட நாட்களா நான் போராடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு வெற்றி வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்க வாழ்க்கையில இந்த வேலை ப்ரே பண்ண ஆரம்பிங்க. வேலை உங்க லைஃப்ல இன்க்ளூட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த தைப்பூச திருநாளுக்கு நம்ம முருகர் நம்மளுக்கு சொல்லியிருக்க இந்த ரீடிங் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரீடிங்கா இருக்கு. எல்லா விதங்கள்லயுமே வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம வாழ்க்கையில கூட்டிட்டு போறதுக்கான புதிய முயற்சிகள்ல இறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷ்னலா நான் இதை பார்க்கிறேன். நிறைய பேருக்கு இது ரெசனேட் ஆயிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் உங்க லைஃப்ல ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்ல இருக்கீங்கனாலும் உங்களுடைய, ஆஹ், உங்களுடைய மனசும் சரி, நீங்களும் ஒரு நல்ல ஃபுல்ஃபில்டான ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ்ல நீங்க போக போறீங்க. அடுத்ததா முருகர் சொல்லக்கூடிய கைடன்ஸ் இந்த மாதத்திற்கு என்ன வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன கைடன்ஸை முருகர் நம்மளுக்கு கொடுக்குறாரு, எதை பண்ணணும் எதை பண்ண வேணாம்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ the master card வந்திருக்கு. ஸோ இது வந்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் மாதிரி தான், எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கக்கூடிய ஒரு கார்டு தான். இது பார்த்தாலே, இது வந்தாலே ஒரு ஃபார்ச்சூன் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி டா-, டேரட்ல சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்கு. ஸோ இது உங்களுக்கு முன்னாடி வந்திருக்குன்னா உங்க வாழ்க்கையிலுமே ஒரு ஃபார்ச்சூன் கிடைக்க போகுது, ஒரு ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது, ஒரு நல்ல பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்க போகுது. இதெல்லாம் எப்போ கிடைக்கும் எனக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுடைய டைமிங்கை பொறுத்து கண்டிப்பா உங்களோட நெகட்டிவ் ஃபேஸஸ், நெகட்டிவான சூழ்நிலைகள் மாறி ஒரு நல்ல நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய தினங்களா உங்களுக்கு வரும். ஒரு நல்ல ஆசீர்வதிச்ச நாளா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆசீர்வதிச்ச பர்சனா நீங்க இருப்பீங்க. ஆம், நம்ம கடவுள்கள் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்க ஒரே விஷயம் என்னன்னா, நீ வந்து உன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இரு, எனக்கு தெரியும் நான் எப்போ உனக்கு எதை கொடுக்கணும்ட்டு. ஸோ அதை மறந்தே மறந்துடாதீங்க. இப்போ சரியில்லாம இருக்கலாம், ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு இது கண்டிப்பா மாறும். அந்த பொறுமை இல்லாதவங்க தான் என்ன பண்றாங்க, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படின்னா வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தீய வழிகள்ல போய் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வீணடிக்கிறாங்க அல்லது பல தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. ஸோ வாழ்க்கை என்பது எப்பயுமே ஒரு, நான் எப்பயுமே சொல்ற மாதிரி தான், இசிஜி மாதிரி தான், மேலே போய் கீழே வரும், கீழே போயிட்டு மேலே கண்டிப்பா வரும். இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் லைஃப்ல இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம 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 உயிரோட இருக்கிறோம்னா நம்ம இசிஜி ஆக்டிவா இருந்தா மட்டும்தான் நம்ம உயிரோட இருக்கிறோம். பிளாங்கா போயிடுச்சுன்னா நம்ம உயிரோடவே இல்லை. வாழ்க்கையும் அது மாதிரி தான். ஒரு பிளாங்கான ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னா அது லைஃப் கிடையாது. அது வந்து எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே வந்து பிரச்சனையே கிடையாது. அதில் நீங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்க, உங்களுக்கு அதுல இடத்துல என்ன கர்மா கழி கழிய போகுது? ஸோ லைஃப் அப்படிதான் இருக்கும். இந்த பர்டிகுலர் ஃபேஸ் கண்டிப்பா மாறும், இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன் கண்டிப்பா மாறும், எல்லாம் புதுசா மாறும், எதுவும் கடந்து போகும், எல்லாமே நல்லதா மாறும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் வெயிட் பண்றேன். இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணி அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகளை பாக்குறேன். இது மட்டும் தான் நம்மளால முடியும். ஸோ மாஸ்டர் கார்டுன்னு சொல்லும்பொழுது நிறைய பேருக்கு இருந்த டவுட் என்ன, ஃபார்ச்சூன் எப்ப கிடைக்கும்? ஸோ அந்த ஃபார்ச்சூன் கிடைக்கும் கண்டிப்பா. எப்போனா அதற்கான டைம் வரணும். அந்த டைம் வரும்போது கண்டிப்பா உங்க லைஃப்லயுமே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். Clinging to the past. So பழைய நினைவுகளோடையே இருக்காதீங்க. பழைய நினைவுகள் சொல்லும்போது அது மனிதர்களாக இருக்கலாம், சம்பவங்களாக இருக்கலாம், துக்கங்களாக இருக்கலாம். உங் நான் நிறைய வாசகம் வந்து பைபிள்ல இருந்து பார்க்கும்போது உங்கள் துக்கங்கள் சந்தோஷமா மாறும் சொல்லுவாங்க. அந்த வாக்கே எவ்வளோ பெரிய வாக்கு, உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறும். ஸோ இந்த கிளிங்கிங் டு the past அப்படின்னும் பொழுது அந்த பாஸ்ட்லயே இருக்காதீங்க. அதுல இருந்து வெளியில வெளியில வர்றதுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுக்கும். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்க பாஸ்ட்டை நினைச்சு நீங்க தூங்கும் பொழுதெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு, தூங்கும் பொழுதெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு அதையே நினைச்சிட்டு இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க உங்களே தான் வந்து உங்களுக்கு நீங்க தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்க பாஸ்டே நினைச்சிட்டு இருக்காம புதிய முயற்சிகள்ல இறங்குங்க, புதிய விஷயங்களை வாழ்க்கையில இன்க்ளூட் பண்ணுங்க. நான் ரிலேஷன்ஷிப்ல தான் ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சேன், இதுல எங்கிருந்து புதிய முயற்சிகளை நான் கொண்டு வரதுன்னா, நீங்க ரிலேஷன்ஷிப் ஒருத்தவங்களால காயப்பட்டிருக்கீங்க, அதுக்காக நீங்க நீங்க டிசர்விங் பர்சன் கிடையாது அந்த நெகட்டிவ்லயே இருக்கணும்ட்டு. ஸோ புதுசா ஒரு வாழ்க்கைக்குள்ள போங்க. இந்த உலகம் பெரிய பிரம்மாண்டமான உலகம். இது நம்மளுக்காக நம்ம இந்த பூமியில வந்திருக்கோம்னா இதுல இருக்க எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், அனுபவிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு எல்லோருக்குமே தகுதி உள்ள மனிதர்கள் தான் இங்க. பிளேஃபுல்னஸ், ஹாப்பியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம இந்த உலக உலகத்துல பிறந்திருக்கோம். அந்த டிசர்விங்கான பர்சனுக்கு கண்டிப்பா நான் இவ்வளோ பெருசா சொன்ன விஷயங்கள் புரியும். அவங்க கண்டிப்பா அவங்களுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங்கை மாத்திப்பாங்கன்னு நான் நம்புறேன். இது எல்லோரும், இது வந்து ஒரு நூறு பேர் பாக்குறாங்கன்னா யாரோ ஒருத்தவங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் போகும். அதுமே அதுவே ரொம்ப பெரிய ஒரு பெரிய ஒரு என்னால முடிஞ்ச ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். Thank you so much. அடுத்ததா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு இந்த தைப்பூசம் மற்றும் பிப்ரவரி மாதத்திற்கான ரீடிங் என்ன வருதுன்னு நம்ம பார்த்துடலாம். பிப்ரவரினாலே காதலை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு. ஸோ அந்த கொண்டாட்டம் என்பது காதலிப்பவர்களுக்கு மட்டும் கிடையாது. காதல்ன்றது எல்லோர்கிட்டையும் இருக்கு. அன்பு, நம்ம அன்பு செலுத்துவது நம்ம அம்மா அப்பா கிட்ட கூட இருக்கலாம், நம்ம தம் தங்கை கூட கூட இருக்கலாம், தம்பிகள் கூட கூட இருக்கலாம், அண்ணன்கள் கூட கூட இருக்கலாம், நம்ம கூட பிறந்தவங்க கூட எல்லோர்கிட்டையும் காட்ட வேண்டியதுதான் அன்பு. நம்ம நம்ம ஹஸ்பண்டாக இருக்கலாம், நம்ம குழந்தைகளாக இருக்கலாம், நம்மளுடைய சித்தப்பா சித்தி யாரா இருந்தாலும் சரி, நம்மளுக்காக அன்பு செலுத்தவங்க கூட நம்மளுடைய அன்பை பகிர்ந்துக்கிறதுல என்னைக்குமே வந்து தப்பே கிடையாது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இப்பெல்லாம் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க மாதிரி ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. ஸோ இந்த தை மாதத்திற்காக சாரி இந்த பிப்ரவரி மாதத்திற்காக உங்களுக்காக வந்திருக்க ஒரு அழகான கார்டு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ ஹார்ட் பிரேக்ல இருந்து வெளியில வந்திருக்கவங்களுக்கான ஒரு கார்டா இதை நான் பார்க்குறேன். நான் மறுபடியும் இதை ஹார்ட் பிரேக் ஆகும்னு அப்படின்னு நான் ஃபேஸஸ்குள்ள போக விரும்பல. ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து காயமடைஞ்சிருக்கலாம், கவலையால இருந்திருக்கலாம், உங்க உங்களுடைய லவ் அண்ட் ரொமான்ஸ்ல நீங்க நினைச்ச மாதிரி இல்லாம கூட இருந்திருக்கலாம். அதுல இருந்து வெளியில வாங்க, அதுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்காதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அழகா ட்ரெஸ் அப் பண்ணிக்கோங்க, அழகா உங்களை காட்டுங்க, க்ரூமிங் பண்ணிக்கோங்க, உங்களை செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ் அப், இது நீங்க பெண்ணா இருந்து பார்த்தாலும் சரி, ஆணா இருந்து பார்த்தாலும் சரி, எந்த ஏஜ்ல நீங்க இருந்து பார்த்தாலும் சரி, நீங்க உங்களை ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் பண்ணிக்காதீங்க. நான் எனக்கு இந்த ஏஜ் ஆயிடுச்சு, நான் ஒரு இந்த வேலை தான் செய்யறேன், நான் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனை போட்டுட்டு அதுல நடக்கணும்னு நினைக்காதீங்க. அழகா ட்ரெஸ் அப் பண்ணிக்கோங்க. ஒரு இப்ப என்ன நடந்துருச்சு, ஒரு பிரேக்கப் தானே ஆயிடுச்சு, ஒரு விஷயத்துல நீங்க வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளவுதான் நடந்திருக்கு. ஸோ அதுக்காக நீங்க வந்து சோகமா உங்களை நீங்க வச்சுக்கணும், சோகமா உங்களுக்கு நீங்க ட்ரெஸ் பண்ணிக்கணும், சோகமாவே ஒரு கலர்ல ட்ரெஸ் போடணும்னு அவசியம் கிடையாது. அழகா ட்ரெஸ் பண்ணுங்க, க்ரூம்டா இருங்க, இன்னும் ஆக்டிவா இருங்க, இன்னும் அழகா இருங்க. உங்களை இன்னும் நீங்க உங்களை கண்ணாடியில பார்க்கும்போது உங்களுக்கு நீங்க அழகா தெரியணும். அதுதான் வந்து ட்ரெஸ்ட் அப். அடுத்ததா உங்களை நர்ச்சர் பண்ணிக்கோங்க. நம்மள ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு ஆள் இருந்தாதான் அந்த செடிக்கு தண்ணி ஊத்தி அந்த செடி வளரும்ன்ற அவசியம் கிடையாது. காட்டு மரங்கள் என்னைக்குமே யார் தண்ணி ஊத்துவாங்கன்னு நினைக்கவே நினைக்காது, தனக்கான உணவை தானே தேடிக்கும். ஸோ நீங்க உங்களையே நர்ச்சர் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ஷார்ட்ஸ்ல போடலான்னு இருக்கேன். இது ரொம்ப அழகான ஒரு ரீடிங்கா வந்திருக்கு. ஏன்னா லாங் வீடியோல எத்தனை பேர் இதை பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு நீங்களே நர்ச்சர் பண்ணுங்க, அழகா ட்ரெஸ் அப் பண்ணி உங்களை நீங்க நியூட்ரிஷனா நர்ச்சர் பண்ணுங்க.
நல்ல உணவு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. இதுக்கு தான் நம்ம டிசர்விங். அழகா உங்களை காமிக்கிறதுக்கு மட்டும்தான் அழகான. கண்டிப்பா இப்போ இந்த சூழ்நிலையில பிரேக்ஸ் வந்திருக்கலாம், ஹார்ட் பிரேக்ஸ் வந்திருக்கலாம், பிரேக்கப் வந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வந்திருக்கலாம். பட் கூடிய விரைவில் ப்ரொபோசல்ஸ் வரும். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன? நம்மளை நம்ம அழகா காட்டிக்கிறதும் நம்மளை நம்மளை நர்ச்சரிங் பண்ணிக்கிறதும் தான். ஸோ உங்க வாழ்க்கையிலையுமே திரும்பி ஒரு ட்வின் ஃப்ளேம், ஒரு சோல்மேட் உங்களை தேடி கண்டிப்பா வருவாங்க. Thank you so much.